தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானின் அதிரடி சம்பவம், நாற்பது வேட்பாளர்களின் அறிமுக கூட்டம்ங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். அண்ட் இந்த இரண்டு நிகழ்வுகள் மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ மிகப்பெரிய ட்ரெண்டிங்கில் பேசப்படக்கூடிய நிகழ்வாக இருக்குது. அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் என்ன அப்படிங்கிறத வெறும் போஸ்டர் அண்ட் பேனர்ஸை அடித்து ஒட்டுறது, அப்புறம் இந்த சோஷியல் மீடியாவில் ரொம்ப ட்ரெண்ட் பண்ணுறதுங்கிறத கடந்து அவங்கவுங்க வீட்டில் இருக்க பிள்ளைங்களை வச்சு சீமானுடைய சின்னம் என்ன அப்படின்னு கேட்க வச்சு அதை ஒரு ஆறு வினாடிகள் பத்து வினாடிகள் காணொலியாக வந்து பதிவு செய்ய ஆரம்பித்தாங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய அளவில் வெடிச்சிருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தற்போது வந்திருக்க ஒரு செய்தி என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர்களுடைய அறிமுக கூட்டம் விரைவில் சென்னையில் நடக்க இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அதுவும் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு பிறகு நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் நடக்க போகுது அப்படின்னு சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் பற்றியும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சாகணும் இல்லையா? அது எது பற்றிய சின்னம், அது மட்டும் இல்லாமல் இந்த சின்னம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம இதை எப்படி கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்களுடன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து பேசிகிட்டு இருந்திருக்காரு. அப்போ பேசும்போது சொல்கிற விடயங்கள் என்னவா இருக்குது அப்படின்னா, நம்ம இந்த சின்னம் எடுக்கலாமா, இந்த சின்னம் எடுத்தால் எப்படி அதை நம்ம கொள்கைக்கு இணையாக ஏற்று அதை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது. கரும்பு விவசாயி சின்னம் அப்படிங்கிறது நம்ம கொள்கைக்கு மிகவும் வந்து ஒத்ததாக இருந்தது. அதனால் அது ரொம்ப இலகுவாக கடத்தி கொண்டு போயிட்டோம். ஆனால் இப்போ வேறு சில காரணங்களால் அதை பிடுங்கி வச்சுருக்காங்க. இன்னொரு ஒரு கூடுதல் தகவல் என்னென்னா, வெள்ளிக்கிழமை வந்து மறுபடியும் மேல்முறையீட்டு மனு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் செய்திருக்கிறதால இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அதற்கான கேஸ் வந்து அமெண்ட்மெண்ட் வர இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை நமக்கு தெரிய வரும். நமக்கு கரும்பு விவசாய சின்னமே கிடைக்கிறதா இல்லை புதிய சின்னம் கொடுக்க போகிறார்களா அப்படிங்கிற எல்லா கேள்விகளுக்கான பதில் இன்னும் சில தினங்களில் தெரிய போகுது அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ரிலீஃபாக இருக்குது இந்த தமிழ் தேசியவாதிகள் எல்லாருக்குமே. எந்த சின்னம் கிடைத்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நிறைய கேள்விகளை கேட்டுட்ருக்காங்க. அதில் உங்களுக்கு நிஜமாகவே கரும்பு விவசாய சின்னத்தை தவிர்த்து விட்டு, ஏன்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இருந்தாலும் வெள்ளிக்கிழமை பிறகு அதை நம்ம முடிவு செய்வோம். ஆனால் அதை தவிர்த்து உங்களுக்கு இந்த சின்னம் இருந்தால் நமக்கு கொள்கைக்கு ரொம்ப ஏற்றதாக இருக்கும், விரைவில் வந்து மக்களிடம் வந்து உடனே கொண்டு சேர்த்து விட முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அந்த சின்னங்களை நம்மளுடைய பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க. அண்ட் இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.